வணக்கம். இன்று 18/9/2024 ஆய்வுப்பணிக்கு வந்து இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் கிணத்துக்கடவு தாலுகா மன்றாம்பாளையமா?
மன்றாம்பாளையம். மன்றாம்பாளையம் பஞ்சாயத்து.
மன்றாம்பாளையம் பஞ்சாயத்து.
ஆ.
இந்த இடத்துக்குன்னு எதுவும் பேர் இருக்கா?
கரத்தோட்டம்.
கரத்தோட்டம்.
ம்.
எத்தனை போர் போட்டிருப்பீங்க?
12.
ஆ, 12 போர்.
12 போர். ம்.
12 போர் போட்டிருக்காங்க. அதிகப்படி ஆழம்
1300.
1300 அடி அதிகப்படி ஆழம்.
ம்.
வேறு மற்ற போர்லாம்?
1000. மற்ற போர் 800, 900, 1000.
ஆ, எத்தனை போர் ஓடிக்கிட்டு இருக்கு?
இப்போது எல்லாமே ட்ரைனர் தான். எல்லாம் 1 ஹவருக்கு 1 ஹவர் தான் ஓடும்.
ஆ, எத்தனை அடியில் வழக்கமாக தண்ணி வருது?
மினிமம் 700, 800,
ஆ,
900, 850 அந்த ரேஞ்சு.
ம். இப்போ நாங்கள் இந்த பக்கத்தில் இப்போ ரீசெண்டாக போட்டது ஜெயகிருஷ்ணாபுரம்.
அஞ்சர்மலையிலேருந்து ஒரு 10
ஆமாம், 860 அடியில் தண்ணி, நல்ல தண்ணி. அடுத்து இப்போ என்ன ஒரு காளிமுத்து காளியப்ப கவுண்டன் புதூர், அதில் 570 அடியில் தண்ணி.
காளியப்பவுண்டன். ம்.
மறுபடி குண்டடம் 850 அடி தான். வஞ்சிப்பாளையத்துலலாம் அது எத்தனை அடி? ஒரு ஆள் 570 அடிக்கில் போர் போட்டு ஒரே சில்ட் ஆகுது அப்படின்னாரு.
ம்.
ஸோ இப்போ நம்ம 300 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஸ்கேனு 45 மீட்டர் லென்த்து.
ம்.
இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு மூணாவது மாதம், அதாவது மார்ச் மாதம் நாமக்கல் மாவட்டம், அது என்ன ஒரு செவ்வந்திப்பட்டி, அங்கே போய் சர்வே பண்ணியிருந்தேன்.
ம்.
இடையில கான்டாக்டே விட்டு போச்சு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் கான்டாக்ட் பண்ணார். இன்றைக்கி போர் போட்டதா, காலையிலே போர் போட்டுக்காரு. 60 அடியிலே மாய்ச்சர் வந்துட்டு, அதுக்கடுத்து புகையே போகலை.
ம்.
270 அடியில் 2 இன்ச்சுக்கு மேலே 7 வந்துட்டு. ஸோ ஏன்னா ரொம்ப ட்ரை, எனக்கு பயமாக இருந்துச்சு.
அது ரொம்ப ட்ரையான ஏரியா வச்சேன். ம்.
ரிப்போர்ட்டு சூப்பர் ரிப்போர்ட்டு நிறைய ரிப்போர்ட் எடுத்ததில் அவருக்கு ஒரு ரிப்போர்ட்டு மட்டும் அருமையாக வந்துச்சு.
ம்.
அதை போட்டே ஆகணும்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் மழை அளவு இல்லை, ரீசார்ஜிங் இல்லை, தண்ணி வருமோ வராதோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன்.
இதெல்லாம் ஓடதாங்க.
இது ஓடையா அது?
ம். ம்.
இந்த இடத்துல மழை பெய்கிற மழை நீர் எங்கே போகும்?
ம். இங்கே பெய்யறது எல்லாமே கொஞ்சம் ஸ்டோர் இங்கேயே ஆயிருங்க. மீதி இப்படியான இந்த ஓடையில் அங்கே குட்டை குட்டை கசினூர் குட்டை இங்கே நிறைய இருக்குது.
மீதி வெளியே போகக்கூடாது. நீங்கள் நிறைய இருக்கா? Okay okay.
இப்போ பிஏபி பாசன தண்ணியில் இதில் விடுவாங்க.
ஆமாம், அதில் வர வழியில் பார்த்தோம், ஒரு கால்வாயில் தண்ணி போகுது.
இது இப்போ கொஞ்சம் ஓவர் ப்ளே ஆனால் எல்லாம் எங்களுக்கு சப்ளை ஆகுது.
ஆ ஆ ஆ. ரீசார்ஜிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரீசார்ஜிங்கு மழை நீர், பெரிய ஏரி, குளம், குட்டை இப்படி சுற்றி வர இருந்தால் தான் ரீசார்ஜிங் ஆகும்.
இங்கே எல்லாம் மேக்ஸிமம் எல்லாம் அப்படியே ஸ்டோர் ஆகுது.
ஆ, இங்கே ஆழத்தில் போய் வெடிப்பு பிளவு இருக்குது. என்னுடைய அனுபவத்தில் நிறைய பேருக்கு இங்கே தண்ணி உருவாக்கி கொடுத்துருக்கு, இருக்குது. ஆனாலும் இவ்வளோ ஆழம் போர்வெல் போடணுமாங்கிறது எனக்கு இன்னும் பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது.
இந்த அவருக்கு 270 அடியிலே தண்ணி வந்தது ரொம்ப சந்தோஷம். சார் 500 அடியோடு நிப்பாட்டிக்கிட்டா அப்படின்னாரு. தேவையான தண்ணி வந்துட்டு இன்னும் ஏன் போட போகிறீங்க, ஒரே ஒரு ஊற்று தான் நிப்பாட்டிக்காங்கன்ட்டேன்.
ம்.
500 அடியிலே நிப்பாட்டிட்டார். அது இன்றைக்கி தான் இப்போ தான் போட்டிருக்கேன்.
சரி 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 சரி.
ஸ்டேட்டஸில் பாருங்கள் இருக்கும். அதாவது நீங்கள் கொடுக்குற ஃபீஸ் வந்து இந்த உழைப்புக்கு தண்ணி வந்துட்டு நீங்கள் சொல்கிறது மாதிரி மகிழ்ச்சி எனக்கு வேறு எதுலேயும் மகிழ்ச்சி கிடைக்காது.
மெயின் எங்களுக்கு அதுதானே எல்லாம் ட்ரை
உங்களுக்கு கிடைக்கிற மகிழ்ச்சியை விட எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
இன்வெஸ்ட் பண்ணுறோம், நம்ம ஒரு நம்பிக்கையில் பண்ணுறோம், மரங்கள் வேஸ்ட் ஆயிருமேனு தான்.
ஆமாம், இவ்வளோ மரம் வளர்த்து தண்ணி இல்லாமல் நம்ம விட முடியுமா?
15 வருஷம் நான் வச்சு வளர்த்துறது.
ஆ
நான் 20 வயசில் வச்சவன், எனக்கு 40 ஆகுது.
ஆ பாருங்கள், 20 வருஷமாக வளர்த்துருக்கீங்க, அது சும்மா விட முடியுமா?
அதுதான் பிரச்சனைங்க.
கோயம்புத்தூர் மாவட்டம் இந்த மாதிரி தென்னந்தோப்பாக தான் இருக்குது.
எல்லாம் 80%
நாங்கள் எப்படியும் மாதத்துக்கு ஒரு 2-3 நாளாக இங்கே வந்துருந்தோம்.
சரி சரி
குண்டடத்தில் ஒரு டாக்டரோட 5 போனா 4 போகிறோம் 3 4 போகிறோம் 5 போகிறோன்னு தெரியல, போட்டு ஃபெயிலியரு.
சரி.
சாதாரண ரிப்போர்ட் இருக்கிற பெஸ்ட்டு, அவ்வளோதான்.
ம்
இருக்கிறதுல பெஸ்ட்டை போட்டு பாருங்கன்னு சொல்லிட்டேன்.
ம்.
ஏன்னா அவ்வளோ மோசமான ஏரியா.
ஐயோ, அப்போ பல்லடம்
ஆமாம், பல்லடத்துக்கு முன்னாடி குண்டடம்
குண்டடம். குண்டடம் ரொம்ப ட்ரை.
ரொம்ப ட்ரையாக. அவர் போர் 850 அடியில் ஈரப்பதம் வந்தால் கூட ஓகேன்னு சொன்னேன். ஆனால் நல்லாவே தண்ணி ஓட்டிட்டு சப்பு ஓடுற அளவுக்கு தண்ணி வந்துட்டு. இப்போ திரும்பவும் அவர் கூப்பிட்டு வேறு 2-3 இடத்த பார்த்து வச்சுருக்காரு.
சரி.
போர் போட்டிருக்காரா இல்லையான்னு சொல்லலை. நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஏன்னா நான் இப்படி சமூக வலைதளத்தில் போடுவேன், இது இப்போ அவங்களுக்கு ஏதாவது யாரும் கண் போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்களா நமக்கு தெரியல.
சரி, சக்ஸஸான பாயிண்ட் தான் சொல்லுங்கள். வண்டி இப்போ ரெடியாக இருக்குது.
ஆமாம், ம் ரிசல்ட்டப்பா அங்கே லோக்கலில் வரும்போதே ஏறக்குறைய 10 போர் போன் வந்தாச்சு.
இப்போவே நீங்கள் ரிசல்ட்டை பார்த்துட்டு போயிடலாம். ஒரு 6 மணி நேரம் வெயிட், 6 மணி நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா ரிசல்ட் காமிச்சிருவாங்க. ம்.
அவ்வளோ பேரையும் அங்கே நிப்பாட்டி வச்சுட்டு இங்கே வந்துருக்கு. ஏன்னா இங்கேருந்து ரொம்ப போன் வருது, ஆனால் யாரும் கூப்பிட்றது கிடையாது. நீங்கள் ஒரு ஆளுக்கு கூப்பிட்டீங்க வந்தாச்சு.
இல்லை, நான் அது இந்த சோழியிலன்னு அன்னைக்கே கூப்பிட்ருப்பேன். அன்றைக்கி கூப்பிட்ருப்பேன்
முந்தா நாள் தான் சர்வே பண்ணேன். அது என்ன ஒரு மூவி இருந்தாலி என்னோடய யூடியூப்பில் பாருங்கள்.
பார்த்து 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 பார்த்து.
நேற்று போர் போட்டாச்சு.
அவர் எத்தனை 7 7.5 ஏக்கரா இருக்குனாரு. நீங்கள் நிறைய இந்த லெஃப்ட் எந்தெந்த சைடாக போய் 2 3 4 5 இது பார்த்துருப்பீங்க போல் இருக்கு லென்த்து.
இல்லை, இவர் நார்த் இந்தியன்.
ஆ, அவரா?
நீங்கள் சொல்கிறது வேறு, நான் சொல்கிறது வேறு.
ஓ.
மூவிருந்தாளி இது காற்றாலை இடம்,
ம்
நார்த் இந்தியன். நான் ஆங்கிலத்தில் தான் அவர்கிட்ட பேசிகிட்டே இருந்தேன். அவருக்கு ஹிந்தி தெரியும், எனக்கு ஹிந்தி தெரியாது.
ம் ம்
அவருக்கு ஹிந்தி தெரியும். அவர் 750 அடி போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி, சார் நீங்கள் நாளைக்கு வந்துடுங்க அப்படின்னு சொன்னார். அதனால் நான் மறுநாள் போய் பார்த்தேன். 10 ஸ்கேனில் 3 இடம் செலக்ட் பண்ணேன்.
ம்.
முதல்ல சொன்னேன் கீழே இடிஞ்சு விழ வாய்ப்பு இருக்குன்னு. 550 அடிக்கெல்லாம் போர் போட முடியல, இடிபாறை ஆகிட்டு, சில்ட் ஆகிட்டு.
சிலிட் ஆயிடுச்சு. அது நுணுங்கிட்டே இருக்கு.
ஆமாம்,
இந்த கையில் வச்சு பார்க்குறதுல பார்க்க மாட்டீங்களா?
ஆஹா, அது எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது.
அச்சோ.
தரையில் கீழே வச்சிடணும்.
ம்.
கையில் வச்சுக்கிட்டே போகிறது எனக்கு இந்த கம்பு சுற்றுறவங்க கொண்டு போகிற மாதிரியே இருக்குது. நான் எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே பண்ண ஆள், எனக்கு இதுதான் சூட் ஆகுது.
ம்.
ஏன்னா அது வேலையை அதை பார்க்கு.
ம்.
கையில் போகும்போது நம்ம என்ன ஓட்டத்தில் கை நடுக்கத்தில் எதுவும் மாற்றிடக்கூடாது,
இப்போ இதுக்குள்ளே எந்த இடம் கீழே 300 அடிக்க பார்த்தோம்னா எவ்வளோன்னு தெரிஞ்சிடும்ல.
தெரிஞ்சிடும்.
ம். அது ஃபுல்லாக இந்த லென்த் சாரலில் இது கேப்பில் மாட்டி பார்த்துரு.
ஆமாம், ஏதாவது ஒரு டைரக்ஷனில் போகுது இல்லையா?
ம்
ஆக்சுவலாக இந்த டைரக்ஷனில் கண்டிப்பாக இப்படி கிடக்காது.
ம்
இது என்ன டைரக்ஷன்? கிழக்கையா?
ம். இது சைட்டு கிழக்கு.
ஏறக்குறைய தென்கிழக்கு, அப்படி தானே?
ம்
தென்கிழக்கு இந்த மாதிரி கிடக்காது, இப்படி தான் கிடக்கும், இந்த மாதிரி தான் கிடக்கும்.
ம் ம்
உங்கள் செஞ்சேரி மலை நீளமாக இப்படி கிடக்கா?
ம்.
ஏறக்குறைய அதுக்கு பிறகு கிராஸ் பண்ணி நம்ம பார்க்கோம். இது ரெண்டாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 300 மீட்டர் ஆழத்துக்கு ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் எல்லாம் 300 மீட்டர் ஆழம் வரைக்கும் ஒரு மாற்றம் எதுவுமே இல்லாத பாறை. மேலே 40-50 அடிக்குள்ளே ஆரம்பிக்கக்கூடிய பாறை ஒரே பாறை தான். நோ சேஞ்சஸ் அட் ஆல், ஒரு சிறு மாற்றம் கூட இல்லாமல் தொடர்ந்து போகுது. இந்த லைனில் நீங்கள் எதுவும் போர் போடல, இந்த ரெண்டு ஸ்கேன் பகுதியில் எதுவும் போர் போடல.
எதுவும் போர் போடவே இல்லை.
இது எத்தனை அடி ஆழ போர்?
இது 800 அடிங்க.
800 அடி. தண்ணி எதுவும் வந்துச்சா?
ஒரு 500 அடியில் ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு அதுக்குள்ளே, அரை இன்ச்சுக்குள்ளே.
அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு. இப்போ ஓடுதா?
இல்லை, இப்போ இதை ஸ்டாப் பண்ணி ஒரு 4 இயர்ஸ் ஆச்சுங்க.
இந்த ஒரு 4 வருஷம் சும்மா ட்ரை ஆகிட்டு
ட்ரை இல்லை, அது அப்படியே இருக்குங்க.
ஓடிக்கிட்டு இருக்கா?
யூஸ் பண்ணுறதுல யூஸ் பண்ணால் அரை இன்ச்சு வரும்.
அரை இன்ச்சு வருது.
ம்.
ஓகே. ம். பார்க்க பசுமையாக இருக்குது, ஆனால் உள்ள என்ன நிலைமையில் இருக்குது பார்த்தீங்களா?
<laughs> ஸ்டோரேஜ் ஆகாத ஏரியா இது.
சே. ம்.
ம். பாறை வெடிப்பு தன்மை அதிகமாக தான் தண்ணி வரும்.
அவர் இப்போ பெரிய கோயில் இங்கேருந்து எவ்வளோ தூரம் சொன்னீங்க?
12 கிலோமீட்டர்.
அவருக்கு 500-700 அடிக்குள்ளே தண்ணி வந்ததாக சொன்ன ஞாபகம் எனக்கு. ரொம்ப சுமாரான தண்ணின்னா அதோட அவருக்கு திருப்தியாக வந்துச்சு அப்படின்னாரு. கோரி ஊரை சுற்றி கோரி தான், பெரிய கோயிலை சுற்றி.
ம் ம். குவாரி.
ஆமாம், அவரே க்ரஷரு குவாரிக்குள்ளேயே வச்சு பார்த்தேன்.
ம்.
அதுலேயும் ஒரு 1-2 போர் போட்டுக்காரு. அங்கெல்லாம் போர் போட வேணான்ட்டேன்.
இதுக்குள்ளேயே தான் வருது.
இதில் 2 ஸ்கேன் எடுத்தாச்சு. 2 ஸ்கேன்லையுமே எதுவுமே பாயிண்ட் அமையலை. இவங்க இந்த லைனில் மட்டுமே 3 போர் போட்டிருக்கீங்க, அப்படி தானே?
3 போர்.
3 போருமே எதுவுமே இது ஒரு போர் ஓட்டலை. ரிப்போர்ட்டும் அதே காட்டுது. அதனால் இந்த கேப்பை வந்து பார்க்காமலே பைபாஸ் பண்ணுறோம். இது மூணாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து, 350 மீட்டர் ஆழமாக ஆக்கியாச்சு. ஃபஸ்ட்டு 2 ஸ்கேன்லேயும் பாயிண்ட் அமையலை. இடையில இன்பிட்வீன் தான் அந்த சைட்டில் 3 போர் கிடக்கு. அது போதுமான அளவு தண்ணி கிடையாது. அதனால் அந்த இடம் ஏறக்குறைய 2 ஸ்கேன் பார்க்கக்கூடிய அளவு இடத்த விட்டுட்டோம். பைபாஸ் பண்ணி மற்ற கடைசி இடத்துக்கு வந்துட்டோம்.
இந்த சைடில் யாராவது மிக ஆழமாக போர்வெல் போட்டு எதுவும் தண்ணி வந்திருக்கா?
ம்.
ஆ, எத்தனை அடி போட்டிருப்பாங்க?
100, 700, 800, 600, 700, 800, 900.
அவ்வளோ எல்லாமே அவ்வளோதான். 700 1000 அடிக்குள்ளே தான்.
ஆமாங்க. 1000 அடிக்கலாம். 1 2 சக்ஸஸ் ஆகிக்குது. 1100, 1200, 1000, 1000 சக்ஸஸ், 1050 வரைக்கும் சக்ஸஸ். அதுக்கு மேலேங்க எனக்கு கேள்விப்பட்டது.
சரி சரி தான் கேள்விப்படலை.
ம்.
அதான் நான் கேள்விப்பட்ட வரையில் 2020 அடியில் தண்ணி வந்திருக்கு.
2020 அடி.
ஆமாம்.
இல்லை, அது
ஆனால் அவ்வளோ அடி தண்ணி எப்படி எடுக்க போகிறாங்கங்கிறது தான் எனக்கு தெரியல. எப்படி எடுப்பீங்க?
2020 அடி எப்படி கன்ஃபார்மான மெசேஜாங்கிறது நமக்கு.
அது வேறு தெரியல.
ம்.
ஏன்னா போர்வெல்காரங்க.
2000 அடிக்கு.
இது 4வது ஸ்கேனு, 45 மீட்ரு தூரம், ஆழம் வந்து 350 மீட்டர். 3வது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சுமார். போர்வெல் போடும்போது கொஞ்சம் ஈரம் வருவது என்பதே கொஞ்சம் அரிது. ஏரியா மிகவும் டஃப்பான ஏரியா. ரீசார்ஜிங் இல்லை, மழையளவு இல்லை, கீழே நிலத்தடி பாறை அமைப்பும் மிகவும் கடினமாக இருக்கிறது. எப்படி இவங்க இந்த பசுமையை காப்பாற்றிட்டு இருக்காங்கிறது பெரிய ஆச்சரியம்தான். 4 ஸ்கேன் எடுத்தது அந்த வீட்டுக்கு வடபுறம், அது வேறு ஒரு பகுதி, இந்த பகுதி வேறு. இந்த 5வது ஸ்கேனு இது 41 மீட்ரு, 350 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அந்த 4 ஸ்கேன்லேயுமே பெருசாக எதுவுமே அமையலை. விவசாயத்துக்கு தேவையான தண்ணி அந்த 4 ஸ்கேன்லேயுமே இல்லை. இந்த பகுதியில் எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
3 போர் போட்டிருக்கோங்க.
3 போர் பயன்பாட்டில் இருக்கா?
ஒரு போர் பயன்பாட்டில் இருக்குங்க.
இந்த ஒரு போர் இருக்குது. இது எத்தனை ஹெச்பி மோட்டர் கிடக்கு?
இது 5க்கு 50 1000த்தில் மாட்டிருக்குங்க.
ஆ
ஒரு 2 ஹவர் டெலிவரி வரும்.
ஆ
ஃபுல்லாக சக்ஸஸான போர் தான். இப்போ ட்ரை.
போர்வெல் போடும்போது எத்தனை தண்ணி வந்துச்சு?
600 ஃபிட்டு, 850 ஃபிட்டு, ரெண்டு கம்மி.
ரெண்டு மட்டும் வந்துச்சு. ம். இப்போ இந்த லைனில் நிறைய போர் விழுந்துட்டா?
நிறைய ஸ்ட்ராங்கான நிறைய இருக்குது.
அப்போ ஒரே சரத்தில் நிறைய போர் விழுந்தோடனே குறைஞ்சிட்டு.
அடுத்தடுத்து நிறைய இருக்குது. பட் ஆனால் இப்போ எல்லாம் சக்ஸஸாக இருக்கிறது ஒரு 2 3.
ஆ ஆ இது ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்போ இது ஒரு 24 ஹவர்ஸ்க்கு ஒரு 4 ஹவர் டெலிவரி வரும்.
இப்போ 4 மணி நேரம் ஓடுது.
ம்.
எத்தனை இன்ச்சு மோட்டர் கிடக்கு?
மோட்ரு
5 ஹெச்பியா 3 ஹெச்பியா?
5 HP, 5க்கு 50.
ம். இது ஒரு போர் தெரியுது, அங்கே ஒரு போர் ஏர் எஸ்கேப் ஆகி கிடக்கு. இன்னும் அங்கிட்டு கிடக்கு, 2 கிடக்கா?
அந்த பக்கம் ரெண்டு ரெண்டு இருக்குது. ரெண்டு
சரி. கிணறு ஆழம் எவ்வளவு? அந்த கிணறு ஆழம்
45 அடி.
45 அடியா? கூட இருந்த மாதிரி இருக்கு.
50 அடி.
மீட்டர் ஜோசியம்.
இது 6வது ஸ்கேன் நடக்குது இந்த ரெண்டாவது ஏரியாவில். 36 மீட்டர் லென்த்து, 350 மீட்டர் ஆழம். 5வது ஸ்கேனில் தான் கொஞ்சம் ஒரு நம்பிக்கையான ஒரு பாயிண்ட்டு கிடச்சிருக்கு. 160 மீட்டர் ஆழத்தில் அந்த இடத்த அடையாளம் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்த 4 ஸ்கேனுமே ஒன்றும் திருப்தி இல்லை. இந்த இடம் மட்டும்தான் போர்வெல் போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. 5வது ஸ்கேனில் உள்ள அடையாளம். அது பக்கத்தில் தான் ஒரு போர் ஓடிட்டுருக்கு அவங்களுக்கு. ஸோ நீங்கள் போர்வெல்னு போர்வெலுக்கு மேலே போர்வெல் போட்டுட்ருக்கிறதுக்கு இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்காக பார்க்குறது தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும்.
ஆமாம்
கண் கூட இப்போ பார்த்துருக்கீங்க. அந்த 4 ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் கண்ணால் பார்த்தீங்க, இந்த 5 ஸ்கேன் ரிப்போர்ட்டையும் பார்த்தீங்க, இப்போ இதையும் பார்க்க போகிறீங்க.
ஆமாம். இந்த மார்க் பண்ணதோட ப்ளஸ் மைனஸு எல்லாமே அதனோட இது தெரிஞ்சுக்கணும்.
அனுபவத்தில் என்ன ஏதுன்னு தெரியும் உங்களுக்கு.
ம்
அந்த ரிப்போர்ட்டை அப்படியே காட்டுது பாருங்கள்.
ம்
இந்த இடத்த நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கேன் செகண்ட் ஸ்கேன் மாதிரி ஒன்றுமே மொட்டையாக இருக்குது அப்படின்னு காட்டலை. இது ஏதோ உயிர் இருக்குது இந்த ஏரியா.
ம் ம் ம்.
ஸோ அந்த பாறை அமைப்பை விட இது கொஞ்சம் ஏதோ வித்தியாசம் இருக்குது,
இது வந்து கரும்பாறை இருந்தாலும் கேப் அதிகமாக இருக்குது.
கேப் இருக்குது.
ம்
இதில் வந்து 80 அடிக்குள்ளே, அதாவது 100 அடிக்குள்ளேயே ஒரு கேப்பு கிடக்குங்க.
ம் ம்.
அதில் ஒரு இடத்துல தண்ணி இருக்குது. இது அதுக்கு நேராக அது இல்லை, கொஞ்சம் விலகி இருக்குது.
விலகி இருக்கு.
அதை வெடி வச்சு எடுக்கலாம் நாம். கீழே ஒரு பெரிய கேப்பு கிடக்கு,
ம். அந்த 600 525 600 அடிக்குள்ள
500 to 600 அடிக்குள்ளே. உங்களுக்கு அந்த போரில் தண்ணி எத்தனையில் வந்துச்சு பார்த்தீங்களா?
620 30ல் 630.
கொஞ்சம் மேட்ச் ஆகுது இல்லையா ரிப்போர்ட்டும்?
ஆ
நீங்கள் அந்த ஃபீல்டு ப்ராக்டிக்கலாக நீங்கள் அனுபவிச்சதும் மீட்டர் இதாகுது, கரெக்டாக கோயின்சைட் ஆகுது.
ம் கரெக்டாக. அந்த இப்போ தண்ணி இருக்கிற ஏரியா நீங்கள் மார்க் பண்ணிக்கிறீங்க. அப்போ அங்கே நாங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா 630 அப்படிங்கிறபோது ஃபுல் போர்ட்ஸ் ஒரு 1.5 இன்ச் தண்ணி வந்துச்சு.
ம் ம் இப்போதைக்கு கொஞ்சம் லெஸ்ஸாக இருக்குது அது.
இப்போதைக்கு ரொம்ப டல். சும்மா ஒரு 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 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஸ்டோரேஜ்.
ஆமாம்.
1100 அடிக்கு மோட்டர் போட்டிருக்கோம்.
ம் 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 நைட்டுக்குள்ளே.
ஒரு 200 அடி 300 அடி ஸ்டோரேஜ் ஆனோடனே தண்ணி ட்ரை பண்ணிடுது, ஆஃப் ஆயிடுது.
இப்போ அது 6வது ஸ்கேனில் 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம் ம்
4ல் இங்கே உள்ள அடையாளம் வேறு, அந்த 3ல் 1 தான் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம்.
ம் ம் ம்
பக்கம் பக்கமாக இருக்குது. அந்த மேலேயும் கீழேயும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு இடத்த அங்கே சூஸ் பண்ணுவோம்.
ம்
சரியா? இது வந்து மேலேங்கீழையும் மேட்ச் ஆகக்கூடிய இடம் இதில் இருக்குது.
ம்
அதில் மேலேயும் கீழேயுமா மேட்ச் ஆகலை, கொஞ்சம் விலகி கிடக்கு.
ம்
எந்த இடத்துல போட்டால் கொஞ்சமாவது அந்த ஏர் ட்ரில்லிங்லேயே கனெக்ட் ஆகிற மாதிரி உள்ள வாய்ப்பு உள்ள இடத்த அதில் போடும்.
ம்.
சரியா?
இது 7வது ஸ்கேனு. இந்த பெல்ட்டில் இந்த இடத்துல மட்டும் இது 3வது ஸ்கேனு. 2 ஸ்கேன்லேயும் அடையாளம் வச்சுருக்கோம். அது முக்கியமாக 6வது ஸ்கேனில் 4 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். டிரான்ஸ்மிட்டர் கருவியை அப்படியே வடக்க மாற்றிட்டோம். ஏன்னா அங்கே எதுவும் விடுபட்டிருக்கக்கூடாதுங்கிறதுனால அந்த சைடு வடக்கு சைடு எதுவும் விடுபடாமல் இருக்கிறதுக்காக டிரான்ஸ்மிட்டர் கருவி அங்கே மாற்றியாச்சு. ஸோ இந்த ஏரியாவில் ஃபஸ்ட்டு பார்த்த ஏரியா போர்வெல் போடவே தகுதி இல்லாத இடம். இங்கே வந்து போர்வெல் போடலாம். இந்த பாறை அமைப்பு நல்லா இருக்குது. இதுக்கு தேவை ரீசார்ஜிங். ரீசார்ஜிங் இருந்தால் நீங்கள் அநேகமாக எங்கே போட்டாலும் தண்ணி வந்து வரக்கூடிய இடம். இதில் நீங்கள் இந்த இடத்துல கம்பியும் ஆட்ட வேண்டாம், தேங்காயும் உருட்ட வேண்டாம். இது அப்படிப்பட்ட இடம். அந்த அங்கே பார்த்த ஜோனுக்கும் இதுக்கு எவ்வளோ தூரம்? அது வடக்க வந்து 200 மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது.
200 மீட்டர்.
அது கம்ப்ளீட்டாக தண்ணி இல்லாத ஏரியா.
ம் ம்
இது அப்படி இது வாட்டர் பேரிங் ஃபார்மேஷன் இங்கே.
பஞ்சு மாதிரி ஏரியா.
அப்படிங்க எங்கே நீங்கள்?
இப்போ ஒரு ஓடை வந்து எங்களை சுற்றி போகுதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ, இங்கே ஒரு ரீசார்ஜிங் ஃபேக்டரி இருக்கோ?
அங்கே வடக்க போய் இங்கே தெற்க வந்து இங்கே எங்களை சுற்றி இங்கே செக் டேம், இங்கே ஒரு செக் டேம், அங்கே ஒரு செக் டேம். ம் ம் ரெண்டு இருக்கு.
இருக்குது, செக் டேம் இருக்குது, ஓடையே இருக்குது.
ஓடையிலேயே நல்லா ஹெவியான செக் டேம்.
சரி சரி. ஆ ஆ இந்த பக்கம்லாம் அது பெரிய ஓடை தான்.
ம் ஃபுல்லாக.
ஸோ அப்படி என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஆகிட்டு அங்கே நாங்கள் 4 ஸ்கேன் எடுத்து பண்ணி அடையாளம் பெருசாக பண்ணலை. அதுவும் ஃபஸ்ட்டு 2 ஸ்கேன் மிக மிக மோசம். அதில் தான் இவங்க 3 போர் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. இந்த இடம் அப்படியே மாறிட்டு. இது 8வது ஸ்கேனு. தென் கிழக்கு மூலையிலேருந்து ஒரு 48 மீட்ரு லென்த்து வச்சுருக்கேன், 350 மீட்டர் அகலத்துக்கு. ஸோ இந்த இடத்துல தான் ஏதோ இருக்குது. இங்கே மேற்க போகும்போது அந்த மேற்கு ஓரத்தில் எதுவுமே இல்லை. 100 அடிக்கு கீழே ஒரே மாதிரி பாறை. 100 அடிக்கு கீழே, 100 அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம், அது கீழே வந்து ஒரே மாதிரி பாறை தான், முறிவற்ற பாறை. ஸோ இங்கே வந்து பாறை அமைப்புங்கிறது வடகிழக்கு தென்மேற்கு திசையில் தான் பாறை அமைப்பு இருக்குங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த இடம் அல்லது அதுக்கு கீழே உள்ள இடம் தான் தண்ணி உள்ள பாறை. அந்த முக்கில் போர் போட்டிங்களே, அந்த முக்கில் என்னாச்சு?
ம் ம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முக்கில் போட்டது 600.
சரி.
600க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் ஒரு 200 அடிக்கு.
ம்.
அதுக்கு கீழே போனாலும் ஒரே பாறை.
ஒரே பாறை.
ஒரு 820 போட்டிருக்கிறோம், ஒரே பாறை. இந்த ஒரே கேப் வந்து 600.
ம்
அது அந்த லாஸ்ட்டு இந்த 600 டச் ஆகிரும். இந்த லாஸ்ட் இந்த கேப்பில் யாரும் போடல.
ம் ம்
இது போட்டிருக்குன்னா இது மட்டை வந்துச்சு, தண்ணி ட்ரை ஆயிடுச்சு.
ம்.
இது ஏர் பாஸ் ஆச்சுன்னு சொன்னீங்கல்ல, அப்படி சில்ட் ஆகுதுன்னு சொன்னீங்கல்ல, அது கீழே தானே?
ஆமாங்க ஆமாங்க. அது கீழே அதுதான் ஃபஸ்ட்டு போட்ட போர். நான் போர்வெல் ஸ்டார்ட் பண்ணதே ஃபஸ்ட் அதுதான்.
ம் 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 ம்
அது போட்டு ஒரு 10 இயர்ஸ் ஒரு சக்ஸஸ்.
ம் ம் 10 இயர்ஸாக ஓடிச்சு.
10 இயர்ஸ் ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் ஒரு டைம் கழட்டாமல் யூஸ் அடுத்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் ஓடிச்சு 10 இயர்ஸ்.
ம்
அதுக்கப்புறம் இப்படி ஒரு ட்ரைவ் வந்தால் போர் ஆழப்படுத்தணும். ஆழப்படுத்தினா 520 போய் சர்ச்ச சர்ச்சன்னு போயிடுச்சு.
ம்
ஒன்றுமே இல்லாமல் ஒரு லாடு சும்மா இறக்கி விட்டு ஓடிச்சு.
ம்
அதுக்கப்புறம் கீழே ஓட்டி எடுத்து பார்த்தா டெல்லர் வந்து போர் இடிஞ்சிட்டே இருக்குங்க, ஓட்ட முடியாது.
அப்படியே சில்ட் ஆகிட்டே இருக்குது.
ஆ
ஏன்னா இந்த பாறை அமைப்பை வச்சு பார்க்கும்போது, ஏன்னா போரு இந்த பாறை அமைப்பு வந்து இந்த பக்கம் தான் டிப் ஆகும், அதான் உட்சரியும்.
ம் ம்
உட்சரியும் போது அந்த தண்ணி உள்ள பாறைலாம் அங்கே தான் வரணும்.
ம்
அங்கே வந்து ரொம்ப டீப்பராக இருக்கானா இடிஞ்சு விழுதுன்னு சொல்கிறீங்களே, ஒன்றும் செய்ய முடியாது.
அங்கே இடிஞ்சு கண்டிப்பாக இடிஞ்சிருக்கு.
ம். ஸோ இப்போ தண்ணி உள்ள பாறை ஃபுல்லாக இங்கே தான் ஒதுங்குது.
ஆமாம், இப்போ நீங்கள் சக்ஸஸ் பண்ணுற ஏரியாவுக்குமே அந்த ஸ்லிட் ஆகிறதும் பார்டரு அதுலேருந்து இதுக்குள்ளே தான் மெயின்.
ம். ஆ ஆ ஏதோ இருக்குது இந்த அமைப்பு தான்.
ம் ம்
ஸோ தெல்ல ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக தெரிஞ்சு போச்சு, அங்கிட்ட எதுவுமே இல்லை.
ம் அது அங்கே பூரா அனைத்துமே வேஸ்ட்டு.
இந்த சைடு ஃபுல்லாகவே கடினப்பாறை வேஸ்ட்டு. இங்கேயே நல்லா இருக்குன்னு பார்த்தா மேற்க ஒன்றுமே இல்லையே.
ம் இப்போ இப்படி போகிறது அப்படி இறங்கலாம்.
ஆ, உங்களுக்கு ரீசார்ஜிங் பாடி இங்கே தான் இருக்குது. பாறை அமைப்பு இந்த மாதிரி தான் போகுது.
ம்
வடகிழக்கு தென்மேற்கு திசையில் தான் இருக்குது. பாறை உட்சரிவுங்கிறது இங்கே தென்கிழக்கு நோக்கி சரியுது.
ஆமாங்க.
இது 9வது ஸ்கேன். நாங்கள் அடையாளம் வச்ச இடத்துக்கு குறுக்க 9வது ஸ்கேன் பார்க்கோம். அங்கிட்டு 8வது ஸ்கேன் பார்த்ததில் ஒன்றும் திருப்தி இல்லை. மேலே 100 அடிக்குள்ளே மட்டும்தான் ஒரு ஈரம் இருக்குது, அதுக்கீழே ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த குச்சி இது ஒரு அடையாளம். மறுபடியும் அங்கே ஒரு 4 அடையாளம் இருக்குது. இதுக்கு இடையில ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.